திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 102, மகேந்திர காண்டம், சூரன் அமைச்சியற் படலம் பகுதி 3. சிங்கமுகாசுரன் சூரபத்மனுக்கு சிவபெருமானின் பரத்துவம், சுப்பிரமணிய பரத்துவம், மகிமை இவற்றையெல்லாம் அழகாக வேத ஆகமங்களின் சாரமாக இருக்கின்ற அருளுடை வாக்குகளாக எடுத்துச் சொல்ல தொடங்குகின்றார். சூரபத்மனே, என்னை கோபிக்காதே, நான் சொல்வதைக் கேள். வாலிதாமதிச் சடிலமும் பவளமால் வரையே போலும் மேனியும் முக்கண்ணும் நாற்பெரும் புயமும் நீலமாமணிக் கண்டமும் கொண்டு நின்றனனால் மூலகாரணம் இல்லதோர் பராபர முதல்வன். மிகவும் அழகுடைய இளம்பிறை அணிந்த திருச்சடைமுடியும் பவளமாகும் பெரிய மலை போலும் திருமேனியும் மூன்று திருக்கண்களும் நான்கு பெரிய திருத்தோள்களும் நீல நிறமுடைய மணிகண்டமும் கொண்டு அன்றும் இன்றும் என்றும் நின்று கொண்டான் தனக்கு மூலமாகும் ஒரு பொருளாய காரணம் ஏதும் இல்லாத முதல்வனாவார் சிவபெருமான். தன்னை நேரிலா பரம்பொருள் தனி உருக்கொண்டது என்ன காரணம் என்றியேல், ஐந்தொழில் இயற்றி முன்னை ஆருயிர் பாசங்கள் முழுவதும் அகற்றி பின்னை வீடு பேறு அருளுவான் நினைந்த பேரருளே. அப்படி தனக்கு வேறு யாரும் நிகரில்லாத அரிதற்கு அரிய பரப்பொருளாகும் பெருமான் இவ்வாறு சடைமுடியும் அதிலே இளம்பிறையும் தனி விழிக்கும் திருநுதலும் திருப்புயங்களும் நான்கும் தனியான ஓர் உருவை கொண்டது என்ன காரணம் என்று கேட்டால், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்து தொழில்களையும் செய்து இருளாய மூடத்தில் கிடக்கும் முன்னைய அரிய உயிர்களின் பந்த பாசங்களை நீக்கி எல்லையற்ற இன்பம் என்னும் முக்தியான பேற்றை அருளுவதற்காக தான் நினைந்து கொண்ட அளவிறந்த கருணையாகும் பேரருளே வடிவமாக காட்சி தருகின்றார். அத்தகைய எல்லோர்க்கும் முதல்வனாகும் பரனையே நினைந்து நீ அளவிறந்த காலமாக உண்மையான பெரும் தவத்தைச் செய்தாய். அதனை எம்பிரான் கண்டருளி உனக்கு முன்பு வெளிப்பட்டு இதுகாறும் எவரும் பெற்றிடாத ஒப்பில்லாத வரங்களை தந்து அந்த வரத்தின் பேற்றால் வரும் உனது வாழ்க்கைக்கு முடிவாகும் காலத்தையும் சொல்லி அருளி வைத்தார். ஆனால் நீ அவைகளை மனத்தில் தெளிந்து கொள்ளவில்லை. எவராலும் பெறுதற்கரிய திருவை பெற்றுக்கொண்ட நீ தருமத்தை கடைபிடித்து பேணி அரசு செய்திடாது இருக்கும் அந்த நிலையால் தேவர்களை உனது வலிமையால் வென்று பகையாகி அவர்களை சிறையிலே வைத்தாய். அதனை எம்பிரான் கண்டருளி உனது வலிமையை நீக்கி உன்னை முடிவு செய்திடவும் எண்ணினார். அவரே எல்லாவற்றையும் காக்கும் ஈசனாகும் எம்பெருமான்.
உனக்கு வரத்தினை கொடுத்த நாம் உன்னை அழிவு செய்வது முறையன்று என்று திருவுள்ளத்துக் கொண்ட கருணை காரணமாகவும் தனது வரங்களால் வலியுடன் சிறந்திருக்கும் சூரனை கொல்வது பிறருக்கும் அரிதாகும் என்று எண்ணிய திருவுள்ளம் கொண்ட இறைவனார் தனது உருவாகும் ஒரு குமரனை கொண்டு உன்னை முடிவு செய்வோம் என்று திருவுள்ளம் கொண்டு அருளினார். எனவே அவர் திருக்குமரனை தந்தருளினார். செந்நிற திருமேனியும் திருமுகம் ஆறும் அன்னதற்கு இரு தொகையுடை தோள்களுமாக முன்னவர்க்கு முன்னாகிய பராபர முதல்வன் தன் நுதற்கணால் ஒரு தனி குமரனை தந்தான். சிவந்த ஒளியாய் பரவுகின்ற திருமேனியும் திருமுகங்கள் ஆறும் 12 தொகையுடைய திருத்தோள்களுமாக முற்பட்டவர்கள் எல்லோருக்கும் முன்னவராய் எக்காலமும் எல்லாமுமாய் அல்லவுமாய் இருக்கும் முதல்வன் ஓர் திரு உருவம் கொண்டு தனது நெற்றிக்கண்ணால் ஒரு தனியாகும் குமரனை தந்தருளினார். மானுடத்தரில் விலங்கினில் புட்களில் மற்றும் ஊனமுற்று உழல் யாக்கையில் பிறந்துள்ளார் ஒப்ப நீ நினைக்கலை. பரஞ்சுடர் நெற்றியந்தலத்தே தான் உதித்தனன் மறைகளும் கடந்ததோர் தலைவன். அந்த முருகப்பெருமான் அவ்வாறு தோன்றியருளிய தன்னந்தனியான குமரன் இந்த உலகிலே இருக்கும் மனிதர்களோ மிருகங்களிடமோ பறவைகளிடமோ மற்றும் ஊனப்பட்டு உழன்று திரியும் உடலிலே பிறந்துள்ளார் போன்று நீ நினைக்கின்றாய். அப்படி நினைக்காதே. பரஞ்சோதியாகும் பெருமானின் நெற்றித் தலத்து உதித்து அருளினார் ஆறுமுகப் பெருமான். அவர் வேதங்களும் காண்பரியதாய் யாவையும் கடந்து நின்ற ஓர் கடவுளான திருக்குமாரர் ஆவார். சீலம் என்பது இல்லாதவர்களுக்கு எந்த நிலையாலும் உணர முடியாதபடி ஞானமே வடிவாயிருக்கின்ற பெருமானை நீ பாலன் என்று கூறினாய். அந்த பாலனிடத்தில்தான் உலகு முதற் பல பொருளும் முன்னாளில் வந்து தோன்றியது. எப்படி என்றால், ஒரு சிறியதொரு ஆலம் வித்திலே பெரிய ஆலமரம் அடங்கியிருந்து பின்னர் வானவளாவ முளைத்தெழுகின்ற தன்மை போன்று பார் பதம் அண்டம் யாவும் முளைத்தெழுந்து பரந்தவன் ஆவனே என அறிவாய். அவர் எப்படிப்பட்டவர்? அருவும் ஆகுவன் உருவமும் ஆகுவன், அருவும் உருவும் இல்லதோர் தன்மையும் ஆகுவன், ஊழின் கருமம் ஆகுவன், நித்தமும் ஆகுவன். கண்டாய் பரமன் ஆடலை யாவரே பகர்ந்திடற்பாலார். அந்த பாலகன் அருவமாய் தோன்றாதாகவும் இருப்பான், தோன்றிடும் உருவமாகவும் இருப்பான், அருவமும் உருவமும் இல்லாத தன்மையும் ஆகுவன். ஒவ்வொரு செயலும் நடைபெறுவதற்கு உரிய ஊழின் கர்மங்களும் அவ்வாறு அவைகள் நிகழ்வதற்கு உரிய நிமித்தமாகும் முன்னதுவும் ஆகுவன் அவன் என்பதை காண்பாயாக. அம்மவோ பரமாகும் அந்த பாலன் திருவிளையாடலை யாவர்தான் எடுத்துச் சொல்லிவிட முடியும்? முடியாதே. வேதக் காட்சிக்கும் உபநிடத்துச்சியில் விரித்த போதக் காட்சிக்கும் காணலன் புதியரில் புதியன் மூகக்கார்க்கு மூதக்கவன் முடிவிற்கு முடிவாய் ஆதிக்கு ஆதியாய் உயிர்க்கு உயிராய் நின்ற அமலன். அப்பெருமான் வேதங்கள் இவ்வண்ணம் ஆகுவன் என்று எடுத்து ஓதிடுகின்ற காட்சிகளுக்கும் உபநிஷதங்களின் முடிவாகும் உயர் நிலையாகப் பேசப்படும் ஞானக்காட்சிக்கும் காணப்படாதவன். முன்னையோராய் மூத்துள்ள கடவுளர் யாவர்க்கும் மூத்தவனாய் பின்னராக முடிவு என்பதன் முடிவாகி ஆதிக்கு ஆதியாகி உயிர்க்கு உயிராகி யார்க்கும் அந்தமாகி நின்ற நின்மலமாகும் ஜோதியானவன் அவன். ஞானம் தானுருவாகிய நாயகன் இயல்பை யானும் நீயுமாய் இசைத்துமென்றால் அஃது எளிதோ? மோனம் தீர்கலா முனிவரும் தேற்றிலர் முழுதும் தானும் காண்கிலன் இன்னமும் தன் பெருந்தலைமை. ஞானமே தனது திருவுருவமாகிய நாயகனின் இயல்பை இவ்வண்ணமானது இத்தகைமையானது என்று பொல்லாங்கினால் நிரப்பப்பெற்ற வாழ்வினை உடைய நானும் நீயுமாக பேசிட முடியுமா? அது எளிதான காரியமா? அவரது இயல்பை வாழ்வில் எல்லா பற்றையும் நீக்கி பேச்சிறந்த மௌனத்தை நீக்கிடாது நிஷ்டையில் இருக்கும் முனிவர்களும் அறிய மாட்டார்கள். அஃதன்றி அப்பகவானே இன்னமும் தானும் காணமாட்டான் தன்னுடைய தலையாய பெருநிலையை. தத்தம் மாற்றங்கள் நிறுவிய சமயிகள் பலரும் கத்து புன்சொல்லை வினவினர் அவன் செயல் காணார். சுத்த வாதுள முதலிய தந்திரத் தொகுதி உய்த்து உணர்ந்திடு நீரரே ஒரு சிறிது உணர்வார். அப்பெருமானை பல சமயத்தைச் சேர்ந்தவர்களும் உண்மையாக காணவில்லை. பல சமயத்தைச் சேர்ந்தவர்களும் தங்கள் தங்கள் சமய நீதிகள்தான் சரி என அதனை நிறுவி நிற்க முற்படும் சமயவாதிகள் மதகுருமார்கள் யாவரும் தாங்கள் கொண்டுள்ள கற்பனையினால் எழுந்த வீண் சொற்களை வாதிட்டும் கேட்டும் பிரசங்கித்தும் நின்றார்களே ஒழிய அவனுடைய ஸ்வரூபத்தை உண்மையாக இருக்கும் அந்த ஸ்வரூபத்தை யாரும் காண்கிலர். ஆனால் தூயதான வாதுள ஆகமம் முதலான ஆகமங்களிலே சொல்லிய நெறிப்படி ஒழுக்கம் கொண்டு அந்த ஒழுக்கத்தால் விளையும் விழுப்ப நிலையாய உணர்வு சேரப்பெற்ற அருள் நீர்மை உடைய அருளாளர்கள் அவனது இயல்பை அவன் அருளாலே ஒரு சிறிது உணர்வார்கள். கருவி மெய்ப்புலன் காட்டுவான் காண்பவன் காட்சிப் பொருளெனப்படு நான்மையும் ஐவகை பொறியும் இருதிறத்து இயல் வினைகளும் காலமும் இடனும் மரபின் முற்றுறு பயனுமாய் நின்றவன் வள்ளல். காட்டுவானும் காண்பானும் காட்சிகளும் காண்பாருக்கு உற்ற கருவிகளும் என்று நான்கு பொருளாகவும் ஐந்து பொறிகளும் நல்வினை தீவினையான இருதிறத்து செயல்பட்டு வரும் வினைகளும் காலங்களும் இன்னும் இவற்றினால் உயிர்கள் செய்யும் கருமங்களால் விளையும் பயன்களுமாக நின்றான் எமது அருள் வள்ளலான முருகப்பெருமான் என அறிவாயாக. ஞாலம் உள்ளதோர் பரம்பொருள் நாமென புகழும் மாலும் வேதனும் மாயையாம் வரம்பின் உட்பட்டார். மூலமாகிய தத்துவம் முழுவதும் கடந்து மேல் உயர்ந்திடு தனி முதல்வன் அன்றி வேறார். இந்த பூமியில் இருக்கின்ற பரம்பொருள் நாம்தான் என புகழ்கின்ற நாராயண கடவுளும் பிரம்மதேவனும் அவ்வாறு தம்மையே பரம் என சொல்கின்றமையால் அவர்களும் மாயையின் எல்லைக்குள் அகப்பட்டவர்கள் ஆயினார்கள். உடம்பிற்கு மூலமாகிய தத்துவங்கள் 96 கடந்து மிக மேலாகி ஈறு காண்பதற்கு அரியதாய் நின்றிட்ட தனி முதல் அப்பாலனே அன்றி வேறு யார்? தானான தன்மை அவனே அன்றி வேறு யார்? தூய பார் முதலாகவே குடிலையின் துணையும் மேய அண்டமும் உயிர்களும் வியன்பொருள் பலவுமாய் நின்றனன் அல்லனும் ஆயினன். அவன் தன் மாயை யாவரே கடந்தனர் மறைகளும் மயங்கும். இந்த பிருத்வி முதலான இந்த சிருஷ்டிக்கு ஹேதுவாகும் முதல் பொருளாகிய குடிலை என்ற ஓம்காரம் வரையில் மற்றும் இடையில் பொருந்தியிருக்கும் அண்டங்களும் உயிர்களும் மேலாகிய அற்புதமுடைய பொருட்கள் பலவும் ஆகவும் அவன் நிற்கின்றான். அப்பொருட்கள் அல்லாதவனாகவும் இருக்கின்றான். ஆதலினால் அவனுடைய மாயையை யார்தான் கடந்துள்ளார்கள்? வேதங்களும் சொல்லிட முடியாமல் தடுமாறும். இத்தகைய தன்மை இருக்கின்ற முதல்வனை நீ சிறுவன் என்று ஏளனமாக பேசிடுகின்றாய். அவனோ தான் நினைத்தால் இந்த அசுரர் கிளைகளை வேரொடும் மடியச் செய்து உன்னையும் முடிவாக்குவன் ஓர் இமைப்பொழுதில். ஆனால் அவ்வண்ணம் செய்யாதபடி நிரம்பி எங்கும் வழிந்திடுகின்ற கருணை என்னும் அருட்திறத்தை எல்லோர்க்கும் காட்டும்படியாக உன்னுடன் போர் செய்யும்படியாக இங்கு எழுந்தருளி வந்திருக்கின்றார். அண்ணனே, அவன் அளவிறந்த நிறைகின்ற கருணை உடையவன் என்பதை தெரிந்து கொள். 1008 அண்டங்களை அரசாளும் பேறு பெற்றோம் என்று நீ மனத்தில் எண்ணி உன்னையே வியந்து கொண்டாய். தத்துவங்களின் பேதங்கள் முழுவதின் இயல்பையும் நீ அறிந்தாயில்லை. இங்கு நீ இருக்கும் பூமி ஒன்றுதானே என எண்ணுகின்றாய் போலும். அப்படி அன்று. இந்த பூமிகளின் தொகைக்கு அளவில்லை என கண்டுகொள்வாய். அண்டங்கள் 1008உடன் மட்டுமன்று, இன்னும் எத்தனையோ கோடி அண்டங்கள் இருக்கின்றன. அவற்றின் இயல்பை நீ கேட்டால் மயங்கிப் போவாய். குடிலை என்னும் பதநிலை முடியும் வரையும் பிருத்திவி முதல் இருக்கின்ற அண்டங்கள் எண்ணிறந்தன. புவனங்கள் 224 என்று சொல்வார்கள். ஒன்றில் ஒன்று தாங்கியவாறு 101 கோடியின் மேற்பட விரிந்துள்ள அண்டங்களின் வளமுடைய பெரும் காட்சியின் அளப்பரும் தன்மையை யார் அறிந்தார்? அந்த அண்டங்கள் அனந்த கோடிகளையும் தன்னுடைய ஆணையால் ஒரு இமைப்பொழுதில் படைத்திடவும் பின்னர் அழித்திடவும் செய்ய வல்லதொரு ஆதியான பெருமானே நீ கண்டு கொள்ளும்படி உன்னோடு போர் செய்திடும் ஓர் திருவிளையாடலை எண்ணி திருச்செந்தூர் என்னும் பதி எழுந்தருளியிருக்கின்றார். அண்ணனே, அழிவில்லாத வஜ்ரம் எனும்படி தனி உடம்பை பெற்றிருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். அழிவில்லாத உன்னுடைய உடலை யார் என்ன செய்ய முடியும் என்று எண்ணுகின்றாய். இந்த எண்ணத்தை நீ விட்டுவிடு. ஏனெனில் உயிர்கள் தாம் தாம் செய்து கொண்ட நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப உருவம் எடுத்திடும், உடலம் எடுத்திடும், எந்த உயிர்களும் மாய்ந்திடும் என அறிஞர்கள் நிச்சயம் செய்துள்ளார்கள். ஆதலால் உன் வினை அனுபவித்து ஒழியும் வரையும் வஜ்ரயாக்கை என்ற உடம்பு இருக்குமே அன்றி உன் வினை அனுபவம் முடிந்த பின் ஒரு நொடி கூட அது இருக்காது. வானுலகமாக இருந்தாலும் சரி, நிலத்தில் இருக்கின்ற இங்கே பிறந்த உயிர்களாக இருந்தாலும் சரி, ஸ்தூலம் சூக்குமம் எனப்படும் இருவகையாகும் உடல்களும் இறந்திடும். இது திண்ணமாகும். எனவே நீ உன் உடம்பும் இந்த பூமியும் அதை ஆளும் உரிமையும் நிரந்தரம் என்று எண்ணாதே. இந்த உலகிலே உயிர்கள் பெறும் செல்வம் சில நாள் தங்கிவிட்டு பின்னர் அழிவது போன்று உனது செல்வமும் நீண்ட காலம் இருக்குமே அன்றி அது அழியாமல் இருக்கும் என்று எண்ணிவிடாதே. அச்சுதன், அயன், அமரன் என்று இவர்களுக்கெல்லாம் பெயர் இருக்கின்றது. இந்த பெயரின் பொருள் அவர்கள் அழிவில்லாதவர்கள், மரணமில்லாதவர்கள் என்று அர்த்தம் வரும். என்றாலும் கூட அது வெறும் முகமன் வார்த்தைதான். ஏனென்றால் அவர்களும் இறந்துள்ளார்கள். அதே போல உனது உடலும் அழிவில்லாத செல்வமும் பல யுகங்கள் நீ இருக்கும்படியாக இருக்கும் வாழ்நாளும் அழிவில்லாமல் இருக்க முடியாது. ஊனினால் செய்யப்பெற்ற இந்த உடம்புகளிலே வாழ்ந்திடும் பல உயிர்களுக்கும் உயிராய் விளங்குகின்ற ஒருவனாகும் பெருமான் தான் கொடுத்த வரத்தினை தானே நீக்கியருளும் வல்லமையும் உடையவர். அப்படி அவர் கொடுத்த வரத்தை அவரே நீக்கியருளும் காலத்திலே ஏன் அப்படி செய்தீர்கள் என்று எம்பிரானிடம் கேட்க முடியாதபடி கூட அவர் தடுத்து நிறுத்தி விடுவார். அல்லது அவரிடம் ஏன் அப்படி செய்தீர்கள் என்று கேட்கும் வல்லவர்கள், தடுத்து நிறுத்தும் வல்லவர்கள் யார் இருக்கின்றார்கள்? எனவே அண்ணனே, நீ நீண்ட காலம் கெடுதல் இல்லாமல் இந்த பெருஞ்செல்வங்களுடன் உனது சுற்றத்தவருடன் நெடுநாட்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாக்கியங்களை எடுத்து கூறுகின்றேன். எனவே நீ தேவர்களை இட்டு வைத்திருக்கும் சிறையிலிருந்து அவர்களை நீக்கி இப்பொழுதே விடுதலை செய்வாயாக என்று கூறுகின்றார் சிங்கமுகாசுரன். அவர் அறிவாளிகளிலும் மிகுந்த மேம்பாடுடைய அறிஞர் ஆன சிங்கமுகாசுரன். தொடர்ந்து சூரன் அமைச்சியர் படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.